என் இனிய உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். சோலைமலை, திருமாலிருஞ்சோலை, மாவெருங்குன்றம் என்ற பெயர்களை கொண்ட அழகர் மலையில் குடிகொண்டுள்ள மதுரையின் கள்ளழகர் வைகை ஆற்றில் இறங்குவதற்கு முன்பு உருவமில்லாத இவரிடம், இவர் வாசல் கதவிடம் அனுமதி பெற்றே கோவிலை விட்டு வெளியேறுவாராம். கோவிலுக்கு மீண்டும் திரும்பும் போது இவரிடம் உத்தரவு கேட்டுத்தான் உள்ளே வருவாராம். கள்ளழகரோட நகைகள் எல்லாம் சரியா இருக்கான்னு இவர்கிட்ட படிச்சு காட்டி சரி பார்த்த அப்புறம்தான் அழகர் கோவில் உள்ள போக முடியுமா? யார் இவர்? மதுரை அழகர் கோவிலை காவல் காத்து கொண்டிருக்கும் மிக சக்தி வாய்ந்த தெய்வமாக அழகர் மலையில் வீற்றிருப்பது பதினெட்டாம் படி கருப்பண்ணசாமி. நம் தமிழ்மண் குலதெய்வமான கருப்பசுவாமி எப்படி ஒரு வைணவ தெய்வத்திற்கு காவலாக மாறினார்? நின்ற கோலம், அமர்ந்த கோலம், குதிரையின் மீதேறி புறப்படும் கோலம், கம்பீர உருவம், தலைப்பாகை, இடையில் கச்சை, மிரட்டும் விழிகள், முறுக்கிய மீசை, கையில் அருவாளுடன் சுக்குமாந்தடியுடன் காட்சி கொடுக்கும் கருப்பசுவாமி ஏன் அழகர் கோவில்ல மட்டும் மிகப்பெரிய கதவு ரூபத்துல காட்சி கொடுக்கிறாரு? அழகர் கோவிலின் ராஜகோபுர கதவு நிரந்தரமாக அடைக்கப்பட்டு இருப்பதன் காரணம் என்ன? வருஷத்துக்கு ரெண்டு முறை மட்டும்தான் அந்த கதவை திறக்கிறாங்க. அப்படி திறக்கும் போதும் சக்கரத்தாழ்வார் மட்டும்தான் அந்த கதவு வழியா வர்றாரு. இதற்கு பின்னுள்ள தத்துவம் என்ன? கள்ளழகர் கோவிலுக்கு எப்படி பதினெட்டாம் படி கருப்பசாமி வந்தாரு? அழகருக்கும் கருப்பசுவாமிக்கும் என்ன சம்பந்தம்? சபரிமலை ஐயப்பன் கோவில்லையும் கருப்பசாமி இருக்காரே, கருப்பண்ண சுவாமிக்கும் ஐயப்பனுக்கும் என்ன சம்பந்தம்? எதனால நம் தமிழ் காவல் தெய்வம் கேரளா ஐயப்பனுக்கும் நம் மதுரை கள்ளழகருக்கும் காவலா இருக்காருன்னு மதுரை பதினெட்டாம் படி கருப்பசாமி பற்றிய மர்மங்களுக்கு இந்த ஒரு வீடியோல நீங்க பதில் தெரிஞ்சுக்கலாம். இது போன்ற மேலும் பல காணொளிகளை நீங்க தொடர்ந்து பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா உடனே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல் செட் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க இப்ப வீடியோக்குள்ள போலாம். விஷ்ணுவின் மோகினி அவதாரத்திற்கும் சிவனுக்கும் பிறந்த குழந்தை தான் மணிகண்டன் என்னும் சுவாமி ஐயப்பன். மகிஷிய வதம் செய்ய காட்டுக்கு போகும்போது ஒரு தந்தையா சிவபெருமான் தன்னோட அம்சமான கருப்பசாமியை கூப்பிட்டு, ஐயப்பன் சின்ன பையன், நீ அவனுக்கு சேனாதிபதியா இருந்து அவனுக்கு காவலா இருன்னு சிவபெருமான் கட்டளை போட்டிருக்காரு. அதனாலதான் கருப்பண்ணசாமி ஐயப்பனுக்கு எப்போதும் காவலா இருந்திருக்காரு. இன்னும் சபரிமலை பதினெட்டாம் படி ஏறும் இடத்தில் கருப்பசாமி காவல் காத்துட்டு இருக்காரு. எல்லாரும் கருப்பண்ணசாமியை கும்பிட்டுட்டு தான் இப்பவும் ஐயப்பனை தரிசிக்க போறதா கூறப்படுது. அடுத்து அழகர் மலையில் இருக்கும் அழகர் உற்சவ சிலையை எத்தனை முறை பார்த்தாலும் பார்த்துக்கிட்டே இருக்கலாம். எதனால அப்படின்னா அந்த சிலையானது அபரஞ்சி தங்கத்தினால உருவாக்கப்பட்டதாம். எத்தனை முறை பார்த்து வணங்கினாலும் மறுபடி மறுபடியும் பார்த்து வணங்க வைக்கும் அபூர்வமான சிலை இது.
இந்த உலகத்திலேயே இந்த அழகரோட சிலைக்கு நிகரான உற்சவ மூர்த்தி சிலைகள் எங்கேயுமே இல்லை அப்படின்னு கூறப்படுது. அவ்வளவு அழகான அந்த சிலையை, அந்த சிலையின் சக்தியை அங்கு தரிசிக்க வந்த ஒரு மலையாள மன்னன் அந்த சிலையை கைப்பற்றி கேரள நாட்டுக்கு கடத்திட்டு போக முடிவு இருக்கிறான். கேரளாவுக்கு திரும்பி வந்த அரசன் என்ன பண்ணியிருக்கான் அப்படின்னா, மந்திரம் மாந்திரீக கலைகள்ல சிறந்த பதினெட்டு மந்திரவாதிகளை கூப்பிட்டு பாண்டிய நாட்டில் இருக்கும் கள்ளழகர் சிலையை கடத்திட்டு வர உத்தரவு போட்டிருக்கான். ஆனால் திருமாலிருஞ்சோலை கோட்டையிலிருந்து அழகரை கவர்ந்து வருவதென்பது அவ்வளவோ சாதாரணமான விஷயம் கிடையாது. அதனால அந்த பணியை பதினெட்டு மந்திரவாதிகளும் ஏத்திக்கிட்டு இருக்காங்க. பதினெட்டு மந்திரவாதிகளுக்கு காவலா பதினெட்டாம் படி கருப்பை மலையாள தேசத்துல இருந்து பாண்டிய நாட்டுக்கு அனுப்பி வச்சிருக்கான் கேரள தேசத்து மன்னன். அவங்க அழகரை கவர்வதற்கு முன் அவரின் சக்தியை வேறு இடத்திற்கு மாற்றும் முயற்சியில இறங்கி இருக்காங்க. அதனால கோவிலுக்குள்ள மறைஞ்சிருந்து மந்திரம் ஜபிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. ஒரு மந்திர மையையும் பயன்படுத்தி இருக்காங்க. அந்த மைய அவங்களோட கண்களின் இமைகளில் பூசிக்கிட்டு இருந்திருக்காங்க. அதன் மூலமா அவர்களோட உருவம் மறைஞ்சிருந்திருக்கு. அப்படி தந்திரமா மறைஞ்சிருந்து அழகரின் சிலையிலிருந்த சக்தியை திருட முயற்சி செஞ்சிருக்காங்க. கயவர்களின் திட்டத்தை முறியடிக்க திருவுள்ளம் கொண்ட பெருமாள் கோவில் பட்டர் ஒருவரின் கனவில் தோன்றி மந்திரவாதிகள் குறித்து எச்சரித்து மறைஞ்சிருக்காரு. கண் விழித்த பட்டரோ மந்திரவாதிகளை பிடிக்க ஓர் உபாயம் செஞ்சிருக்காரு. மறுநாள் காலை நிவேதனத்திற்கு வழக்கமா செய்யற பொங்கல்ல அளவுக்கு அதிகமா மிளகு சேர்த்து கோவில் முழுவதும் உருட்டி வச்சிருக்காரு. அந்த பொங்கலின் வாசனையால் ஈர்க்கப்பட்ட மந்திரவாதிகள் அந்த பொங்கலை எடுத்து சாப்பிட்டிருக்காங்க. அடுத்த கணம் அதிகமாக சேர்க்கப்பட்டிருந்த மிளகினால் உண்டான காரம் தாங்காமல் கண்ணீர் விட்டிருக்காங்க. கண்ணீரில் கண் இமைகளில் இட்டிருந்த மை அழிந்தது. மை அழிந்ததும் அவர்களின் மாய சக்தி மறைந்து அவர்களின் உருவமும் வெளிப்பட்டிருக்கு. உடனே அங்கிருந்த காவலர்கள் அவர்களை பிடித்து கொன்றிருக்காங்க. அவர்கள் ஒவ்வொருவரையும் ஒரு படிக்கட்டில் புதைச்சிருக்காங்க. மந்திரவாதிகளுக்கு துணையாக வந்த காவல் தெய்வத்தையும் மந்திர சக்தியால் பிடித்து கட்டி இருக்காங்க. அந்த தெய்வமோ அழகரின் அழகில் மயங்கி தான் இனி இங்கிருந்து அழகருக்கு காவல் செய்வதாக சொல்லியிருக்கு. அதற்கு கூலியாக தினமும் அழகருக்கு செய்யப்படும் அர்த்த ஜாம நிர்மால்ய நிவேதனங்களை தனக்கு வழங்க வேண்டும் என்று அந்த தெய்வம் கேட்டுக்கொண்டது. அதற்கு எல்லாரும் சம்மதிக்க இன்றளவும் பதினெட்டாம் படி கருப்பாக இருந்து அழகரை பாதுகாக்கிறது. ஆலயத்தின் சொத்துக்கள் முழுமைக்கும் அவர்தான் காவல். அதனாலதான் இன்றளவும் திருவிழாவுக்காக அழகர் வெளியே செல்லும் போது பதினெட்டாம் படி கருப்பனிடம் அவர் என்னென்ன நகைகள் அணிந்து செல்கிறார் என்று பட்டியல் வாசித்து காண்பித்தும், அதே போல மீண்டும் திரும்பி வரும்போது அதே நகைகள் வந்திருக்கின்றனவா என்பதையும் உறுதி செய்தே உள்ளே செல்ல வேண்டும். இன்றும் ஆலயம் மூடியதும் சாவியை பதினெட்டாம் படி கருப்பன் சன்னதியில் கொண்டு வந்து வைக்கும் வழக்கம்தான் அழகர் கோவில்ல இருக்குது. அடுத்து பதினெட்டாம் படி கருப்பசுவாமி கோவில் கதவை ஏன் மூடி இருக்காங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். அழகர் கோவிலில் திருட வந்த பதினெட்டு பேரை பிடித்து வெட்டி கோபுரத்தின் வாசல் படிக்கு கீழே புதைச்சிருக்காங்க. அந்த வாசல் தீட்டுப்பட்டதாக அறிவிச்சிருக்காங்க.
இப்படி தீட்டுப்பட்ட வாசல் வழியாக தெய்வம் செல்வது என்பது ஐதீகத்தின்படி முறை கிடையாது. ஆகவே தெய்வமே செல்லாத அந்த வழியில் மக்களும் செல்வதற்கு பயப்பட்டிருக்காங்க. யாருமே பயன்படுத்தாத காரணத்தால அந்த கோயில் தலைவாசலை மூடி இருக்காங்க. அதற்கு பதிலாக புதிய பாதையை உருவாக்கி இருக்காங்க. அதுதான் இன்று வரை பயன்பாட்டில் இருக்கும் வடக்கு கோவில். கோட்டை மதில் சுவரை உடைத்து உருவாக்கிய வண்டிவாசல் என்ற பாதை கதவாகவே இருந்து அன்று முதல் இன்று வரை பதினெட்டாம் படி கருப்பசாமியாக இருந்து அவர் அழகரையும் மக்களையும் காத்து வருகிறாரு. அழகரின் போர்க்கருவியான சக்கரத்தாழ்வார் மட்டும் இந்த வாசல் வழியாக வந்துட்டு போவாரு. சக்கரத்தாழ்வாருக்காக மட்டும் வருஷத்துக்கு ரெண்டு முறை அந்த வாசல் திறக்கப்படுது. ஆடி அமாவாசை மற்றும் ஆடி பௌர்ணமி. சக்கரத்தாழ்வார் மட்டும் அந்த வழியே வந்து செல்வதன் காரணத்தை பத்தி ஆராயும் போது ஏற்கனவே இறந்தவர்களின் ஆவி அங்கு இருக்கும் என்ற பயத்தில் தான் கருப்பசாமி காப்பதாக மக்கள் நம்பிட்டு இருக்காங்க. அவரை போலவே திருமாலின் போர்க்கருவியான சக்கரத்தாழ்வாரும் இறந்தவர்களின் ஆவி பற்றிய அச்சத்தினையும் பகையினையும் வென்று அவ்வழியே செல்ல முடியும் என்பதற்காக அவர் மட்டும் அவ்வழியே செல்கிறார். ஆக இந்த நிகழ்வு அழகர் மேல் மக்கள் வைத்திருக்கும் நம்பிக்கையை இன்னும் அதிகப்படுத்துது. இயற்கையாக இல்லாமல் கொடூரமாக இறந்தவர்களின் இறப்பு மற்றும் அவர்களின் ஆவி பற்றிய பயம் மக்கள் கிட்ட இருந்ததால தான் கருப்பசாமி அந்த ஆவிகள் கிட்ட இருந்தும் தீய சக்திகள் கிட்ட இருந்தும் மக்களை காப்பாத்துவார் அப்படிங்கிற நம்பிக்கையில அந்த கதவையே மக்கள் கருப்பசாமியாக நிலைநிறுத்தி இருக்காங்க. மூடிய கதவுகளுக்கு சந்தனம், குங்குமம், கற்பூரம் உள்ளிட்டவை பூசி பூமாலை ஆகியவற்றால் அலங்கரித்து இன்று வரை பூஜை செஞ்சு வராங்க. அது மட்டும் இல்லாம தினமும் நூபுர கங்கையிலிருந்து அழகருக்கு கொண்டு வரப்படும் தீர்த்தத்தை கருப்பன் சன்னதியில் வைத்து அது தூய்மையாக கொண்டு வரப்பட்டது என்று பிரமாணம் செய்த பிறகுதான் உள்ள எடுத்துட்டு போறாங்க. இப்படி கருப்பன் கிட்ட செய்யும் இந்த பிரமாணம் நீதி தேவன் சன்னதியில் செய்யும் பிரமாணத்திற்கு இணையானதாக மக்கள் நம்புறாங்க. இன்று வரை வழக்குகள் பல தீர்த்து வைக்கப்பட்டு வருது. தன் மீது நியாயம் இல்லாதவர்கள், பிறரை ஏமாற்றி லாபம் அடைய முயற்சி செய்பவர்கள் பதினெட்டாம் படி கருப்பு கோவிலில் என்றும் பொய் சொல்ல முடியாது. அதே போல நியாயம் யார் பக்கம் இருக்குதோ அவங்க பக்கம் பதினெட்டாம் படி கருப்பசாமி துணையா நின்று வழி நடத்துவார் அப்படிங்கிற நம்பிக்கையில பல வழக்குகள் அடைக்கப்பட்டு தீர்க்கப்பட்டு வருது. நீண்ட நாட்களாக நியாயம் கிடைக்காதவர்கள், நம்பிக்கை துரோகத்தால் பொருளாதாரத்தை இழந்தவர்கள் தன் மீது நியாயம் இருந்தால் மட்டும் பதினெட்டாம் படி கருப்பனை வேண்டி தனக்கு துணையாக அவரை அழைக்கலாம் என்ற நம்பிக்கையும் மக்கள் கிட்ட இருக்குது. ஆக கருப்பசாமியிடம் முறையிட்டால் நிச்சயம் நியாயம் கிடைக்கும் என்பது மக்களின் அசைக்க முடியாத ஒரு நம்பிக்கை. அநியாயம் செய்பவர்களை தண்டிக்காமல் விடமாட்டார் என்பதால் இந்த பகுதி மக்களுக்கு கருப்பண்ணசாமி மீது பயமும் பக்தியும் அதிகம். பதினெட்டாம் படியான் என்று பக்தர்களால் அன்போடு அழைக்கப்படும் கருப்பண்ணசாமியை வணங்கினால் நினைத்தது நிறைவேறும் என்பது நம்பிக்கை. கோவில் நகைகளை காவல் தெய்வம் கருப்பசாமியே பாதுகாத்து வருகிறார் என்பது பல காலமாக தொடர்ந்து வரும் ஒரு நம்பிக்கை.
இந்த வீடியோவில் மதுரை கள்ளழகரை காவல் காக்கும் பதினெட்டாம் படி கருப்பசாமி பற்றிய மர்மங்களையும் அவருடைய வரலாற்றையும் தெரிஞ்சுக்கிட்டோம். வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு நீங்கள் மதுரையில் இருக்க அழகர் கோவில் பதினெட்டாம் படி கருப்பண்ண சுவாமியை தரிசனம் செஞ்சுருக்கீங்களான்னு உங்கள் கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்கள். கருப்பசாமி உங்கள் குலதெய்வமாக இருந்தால் இந்த வீடியோவை உங்கள் குடும்பத்தினர்களுடன் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கும் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும். நன்றி, வணக்கம்.